கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் J.G.SHILOH channel மூலமாக உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். எரேமியா அதிகாரம் 29 வசனம் 11. நீங்கள் எதிர்பார்க்கும் முடிவை கர்த்தர் உங்களுக்கு தருவார். நீங்கள் எதிர்பார்க்கிற முடிவை உங்களுக்கு தருவேன் என்று வாக்கு கொடுக்கிறார். ஒரு நல்ல வேலை கிடைக்கணும், திருமணம் நடைபெறணும், வாகனம் வாங்கணும், வீடு கட்டணும், கர்ப்பத்தின் கனி எனக்கு கிடைக்கணும், இந்த வருஷத்தில் நன்மையான காரியம் நடக்கணும் என்று ஒவ்வொரு எதிர்பார்ப்பு உண்டு. இதுவரைக்கும் நடக்கலை என்று நம்ம சோர்ந்து போகிறோம், மனசோர்வோடு இருக்கிறோம். நம்ம எதிர்பார்க்கிறோம், ஆனால் நடக்கலை, எதிர்பார்த்தபடி ஒன்றுமே நடக்கலையே என்று கவலையோடு கண்ணீரோடு இருக்கிறோம். கவலையோடு கண்ணீரோடு மனசோர்ந்து இருக்கிறீங்களா? கர்த்தர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்கிறார், நீங்கள் எதிர்பார்க்கிற முடிவை தரப்போகிறார். உங்களுடைய விசுவாசத்தை விட்டு விடாதீங்க, நம்பிக்கையில சோர்ந்து போகாதீங்க. நீங்கள் எதிர்பார்த்ததை அவர் நிறைவேற்றி தருவார். நீங்கள் ஜெபிக்கும் ஜெபத்திற்கு கண்டிப்பாக ஏற்ற நேரத்தில் பதில் வரும். நீங்கள் எதிர்பார்க்கிற முடிவை நமக்கு அருளும் படிக்கு அவர் ஜாக்கிரதை உள்ள தேவனாக இருக்கிறார். விசுவாசித்து ஜெபம் பண்ணுவோம், கர்த்தர் கண்டிப்பாக நிறைவேற்றுவார். எதிர்பார்த்த முடிவை தருபவரே, எனக்காக யாவையும் செய்பவரே, எதிர்பார்த்த முடிவை தருபவரே, எனக்காக யாவையும் செய்பவரே, யெகோவா ஈரே, யெகோவா ஈரே, எல்லாமே செய்து முடிப்பீர், எல்லாமே செய்து முடிப்பீர். ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.